ஸோ சில இடத்துலலாம் சார் கூச்சமே இல்லாமல் அவன் என்ன சாதி, அவங்க என்ன ஆளு, எத்தனை இடத்துல கேட்குறாங்க தெரியுங்களா? பெரிய பெரிய இடங்கள்ல கேட்குறாங்க, அவன் என்ன சாதி, அவன் என்ன ஆளு அப்படின்னு. எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு, இது என்ன பழக்கம் இது அப்படி. பாரதி மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி உண்டோன்னு கேட்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். அவனை ஏகத்தாளமா பார்க்காத, தாழ்வா பார்க்காத, குறைவா பார்க்காத, என்ன அப்படின்னு கீழ் நோக்கி அவனை கீழன்னு பார்க்காத. மனிதர் அப்படி பார்த்தா தாங்க முடியாது. மனிதர் நோக மனிதர் பார்க்கும். ஒரு அருமையான சூஃபி கதை. ஒரு சூஃபி ஞானி நல்ல ட்ரெஸ் பண்ணுவார். சூஃபீஸில் வந்து சில பேர் ஒவ்வொரு மொத்தம் அவங்கவுங்க சௌகரியப்படி இருப்பாங்க. ஒருத்தர் ஜவ்வாது வித்தவர் இருக்கிறாரு, இசை பாடினவர் இருக்காரு. சூஃபிஸ் வந்து நம்முடைய சித்தர்கள் மாதிரி வித்தியாசமானவங்க. ரொம்ப நல்ல உடை உடுத்துவார். உங்களுக்கு சரியாக புரிஞ்சுக்கணும்னா எப்படி இந்த ஓஷோ காஸ்ட்லியாக ஒரு ட்ரெஸ் போடுவாரோ அது மாதிரி, இல்லை ஓஷோக்கு அப்புறம் நம்ம நித்யானந்தா எப்படி ட்ரெஸ் பண்ணுவாரோ அது மாதிரி. அவர் கோல்டுலேயே பண்ணுவார், இவர் கொஞ்சம் வேறு மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவார். இந்த சூஃபி ஞானி நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு பாருங்களேன். அப்படி போகும்போது ஒரு நாய் படுத்துருக்குது, ஒரு தெரு நாய் படுத்துருக்குது. அந்த தெருநாயை பார்த்த உடனே அவர் ஒரு அருவருப்பாக ஒரு அலட்சியமாக அந்த நாயை எப்படி பார்த்துட்டு, இது பாருங்க, இந்த துணி பற்றக்கூடாதுன்னு தன்னுடைய துணியை அப்படி உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு அந்த நாய் மேலே பற்றக்கூடாதுன்னு ஒரு அருவருப்பாக ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த பக்கம் போனார். டக்குன்னு அந்த நாய் கூப்பிட்டுது, 1 மினிட். இங்கே நாயெல்லாம் பேசுமாலாம் கேட்காதீங்க, பேசுகிறவெல்லாம் நாயான்னு கேட்காதீங்க, கதை தானே. நாய் பேசிச்சு, என்ன கேட்டது தெரியுங்களா? 1 மினிட். இப்போ ஒரு பார்வை பார்த்தி அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படியே ஒரு அருவருப்பாக ஒரு பார்வை பார்த்தி அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை என் மேலே உன் துணி பட்டுட்டா உனக்கு அது தீட்டாயிடும், இல்லை அழுக்காயிடும், அசிங்கமாயிடும், என்னமோ ஒன்று ஆகிடும் இல்லையா? அது ஆகக்கூடாதுங்கிறதுக்காக துணி அப்படி வசதி பிடிச்சல்ல. ஆமாம், அதை எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கெட்டு தண்ணியில் போட்டு முக்கி எடுத்தால் எல்லாமே போயிடும் மேடம். ஒரு பக்கெட் தண்ணியில் அதை முக்கி எடுத்தாச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு இல்லை, எல்லாமே போயிடும் இல்லை. இப்போ அந்த நாய் சொல்லிச்சு பாருங்க, ஏய் இதை தண்ணியில் போய் மூக்குனா எல்லாமே போயிடும். ஆனால் இப்போ நீ என்னை அருவருப்பா நீ பார்த்தியே, அந்த பார்வை என் மேலே விழுந்தது, இதை 7 கடல்ல போய் கழுவுனாலும் போவாதுரா. நீ என்னை எவ்வளோ அலட்சியமா பார்த்த, தெருநாய் தானேன்னு என்ன ஒரு பார்வை பார்த்தல, அப்ப அந்த அலட்சியத்தை நான் எப்படிடா தாங்குவேன்? என்ன நீ எவ்வளவு மனிதர் நோக மனிதர் பார்க்கும், என் உயிர் நோக நீ பார்த்திய ஒரு பார்வை, என்ன இது ஒரு நாய் தானேன்னு பார்த்தியே, அதை என்னால் தாங்க முடியல. 7 கடல்ல போய் குளிச்சா கூட என்னை நீ பார்த்த பார்வையோட அழுக்கு போகாதே. டக்குன்னு இந்த ஞானி சரண்டர் ஆயிட்டார். நம்ம சித்தமழையார் புத்தகம் தான் எழுதியிருக்கிறேன், சேது சொக்கலிங்கம் போட்டிருக்கிற சித்தமழையார்னு ஒரு புத்தகம் இருந்தது. அதில் இந்த இன்சிடென்ட் எடுத்து போட்டிருக்காரு. மாணிக்க வாசகருடைய நாயேனை அப்படிங்கிறதுக்கு விளக்கம் எழுதும் போது இதை எழுதியிருக்கிறார்.
ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த நாய் இப்படி சொன்ன உடனே இந்த ஞானி ஒரு நிமிஷம் அப்படியே சரண்டர் ஆகி, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு, உன்னை நான் அப்படி பார்த்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்லிச்சு. அப்போது நீ எனக்கு அறிவுரை சொன்னேன்னா நான் இன்னும் கொஞ்சம் திருந்திடுவேன், நீ என்னோட குருவாகிறேன், எனக்கு குருவாக இருந்து வழிகாட்டு. அது சொல்லிச்சு பாருங்க ஒரு வார்த்தை, உன்னை மாதிரி மட்டமான ஆளுக்கெல்லாம் நான் குருவாக இருக்கிற ஐடியா இல்லை. மட்டமா? நான் இறைவனை தொடரவன், முறைப்படி தொடரவன், ஆறு வேளையும் தொடரவன், எல்லாமே சரியா செய்கிறவன். என்ன நீ கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன். அந்த நாய் சொல்லுது, நீ எத்திஸ்ட், கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன், நான் எப்படி உனக்கு குருவா இருக்க முடியும்? அவருக்கு அவமானம் தாங்க முடியல. நான் முறையா போய் தொழுகையெல்லாம் பண்ற ஆளு, என்னை போய் நீ கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்னு சொல்றியே. சொன்ன உடனே அந்த நாய் கேட்டுச்சு, இப்ப யாராவது சாப்பாடு போட்டாங்கன்னா நான் சாப்பிடுவேன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வேணும்னு எடுத்து உள்ள வச்சுக்குவேன். ஏன்? எனக்கு தெளிவா தெரியும், அடுத்த வேளை எனக்கு உணவு வேணும்னா கண்டிப்பா கடவுள் கொடுப்பாருன்னு நான் தெளிவா இருக்கேன். அவர் கொடுக்கலன்னா அதுல ஏதோ நியாயம் இருக்கு அப்படின்னு நான் தெளிவா இருக்கேன். நீங்க அப்படி இல்லடா, மூட்டையில வச்சிருப்பீங்க, கிடங்குல வச்சிருப்பீங்க, அங்க வச்சிருப்பீங்க, இங்க வச்சிருப்பீங்க, எங்கெங்கயோ எதை எதையோ வச்சிருப்பீங்க, எந்தெந்த அநியாயம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவீங்க. உங்களை மாதிரி மோசமான ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு நான் எப்படி குருவா இருப்பேன்? நான் என்ன தட்டு வச்சிருக்கிறேன்னா எங்கேயாவது போய் வாங்கி எடுத்து வச்சுக்கிறதுக்கு? எவன் போடுறானோ அங்கேயே தின்ட்டு அப்படியே போயிட்டு இருக்கிற அந்த பக்குவம் உனக்கு இல்லையே. அப்ப என்ன அர்த்தம்? அந்த பாரதியோட வரியை ஒரு வினாடி தியானம் பண்ணுங்க. ஓஷோ பாஷையில சொல்ற அந்த வரியை தியானம் பண்ணுங்க. யாரு ஒருவரையும் அவர்கள் மனம் நோகும்படியாக பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, நடத்தக்கூடாது. மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி உண்டோ? எக்காரணத்தை முன்னிட்டும் நாம ஒருவர் நோகும்படியான ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. எல்லாம் இலக்கியம் இருக்கு, எத்தனையோ விஷயம் இருக்கு, ஆனா அது நடைமுறைக்கு வரணுமே. அண்மையில் வாலியோட ஒரு இன்டர்வியூ வந்து யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன். நம்முடைய கவிஞர் வாலியோடது. அவரை வந்து உடுமலை நாராயண கவி ஒரு தடவை நிறுத்தி கேட்டாராம், என்ன பாட்டு எழுதுற? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டாலும் நீ பாட்டுக்கு எழுதுறிய, ஆணையினாலே என்ன அர்த்தம்? ஒரு அரசர் ஆணை போட்டார்னாலே நடந்து தானடா ஆகணும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு போட்டிருக்கிறிய, சரியா எழுது, என்ன எழுதுற நீ அப்படின்னு. உடனே வாலி மெதுவாக கேட்டாராம், அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, வேற விஷயம் பேசுவோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் பண்ணுறீங்களா? ஆமாம், உங்கள் பையன் என்ன பண்ணுறாரு? ஐயே, அதை பற்றி கேட்காத.
ஏன் உருப்படுறவனா அவன்? நான் சொல்கிறத என்னைக்கு கேட்டிருக்கிறான்? ஒன்றுமே நான் சொல்கிறத கேட்டதே இல்லை. அவன் உருப்படுறாப்புல எனக்கு தெரியவே இல்லை. ஒரு நிமிஷம், நீங்கள் அப்பா தானே? ஆமாம். நீங்கள் தானே பெற்றீங்க? ஆமாம். அவனுக்கு ஆணையிடுற இடத்துல நீங்கள் தானே இருக்கிறீங்க? ஆமாம். நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவன் கேட்கல இல்லை? ஆமாம். நீங்கள் ஆணையிடுறீங்க, அது நடந்து விட்டால்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவன் அதை கேட்கறதே இல்லை. நம்ம ஆணையிட்டா போறாதுங்க, அது நடக்குந்தாதான் அது வெற்றியாக இருக்க முடியும். இந்த நாட்டில் எத்தனையோ சட்டங்கள் வந்து விட்டன, இன்னும் முழுமையான சமத்துவத்தை நம்மால் கொண்டு வர முடியவில்லை. எவ்வளவு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு தெரியுங்களா? இது இப்போ அழகப்பன் சார் வருத்தப்பட்டார். என்ன தெரியுங்களா வருத்தப்பட்டார்? தமிழில் வந்து வழிபாடு செய்யறதுக்கு நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, நான் ஆதரவாக இந்த தமிழ் விடு தூது புஸ்தகத்தை கொடுத்தேன். 2 ஜட்ஜஸ் போட்ட ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் காப்பி நான் காட்டட்டுமா? புகழேந்தி கிருபாகரன் 2 ஜட்ஜஸ், புகழேந்தி கிருபாகரன் பெஞ்சில் வந்து ஆர்டர் இருக்குது. என்ன, தமிழில் வழிபாடு செய்யலாம், குடமுழுக்கு கூட பண்ணலாம், அதை எப்படி செய்யணுங்கிறத பற்றி கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணணும், அதுக்கு ஒரு குழு போட்டு ஆய்வு செய்து முறையாக அதை ஒரு முறையாக்கி தமிழில் வழிபாடு குடமுழுக்கு செய்வதற்கான எல்லாமே அரசு பண்ணலான்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியாது, இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியாது. ஏன்? நான் ஆணையிட்டால் அது ஒரு பக்கம், அது நடந்து விட்டால் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். ஏன்? வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க என்ன பண்றாங்க? மொழியாவது ஒன்னாவது, சமத்துவமாவது ஒன்னாவது, உலகமாவது ஒன்னாவது, எங்க மரியாதை, எங்க ஸ்டேட்டஸ், எங்க பெருமை, எங்களுடைய உரிமை போயிடுமே அப்படின்னா அப்ப கடவுளை பத்தி கவலை இல்லை, மொழியை பத்தி கவலை இல்லை, அரசாங்க ஆணையை பத்தி கவலை இல்லை, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பத்தியும் கவலை இல்லை, சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் போட்டாலும் கவலை கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேலி கூத்து நீங்க உலகத்துல பார்க்க முடியாது. சார், நான் லா படிச்சவன், நான் ப்ராக்டிஸ் பண்ணலை, லாவை போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் பண்ணலைன்னா கூட என் கூட படித்தவங்கள 6 பேர் ஹைகோர்ட் ஜட்ஜு, 2 பேர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, எல்லாம் ரிட்டையர்ட் ஆகி இப்போ புரு காஃபி வீட்டில் போடுறாங்க. ரிட்டையர்ட் ஆனால் நாம தான் சார் ஒய்ஃபுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும். அது வரைக்கும் அவளை ஆ ஊன்னு எல்லாம் மிரட்டுவோம். ரிட்டையர்ட் ஆகிட்டா அவளுக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காலம்பரை எழுந்துச்சு நம்ம போட்டு குடிக்கிறிய, நீங்கள் காஃபி போட்டால் நல்லா இருக்காதும்பாவு. வேறு வழி சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். என்ன அந்த மெசேஜ் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில், சாரி நான் அதையும் தெரிஞ்சிட்டதால சொல்கிறேன், நீங்கள் யாராவது சீஃப் ஜஸ்டிஸ் லிஸ்ட் எடுத்து பார்த்துருக்கீங்களா? சீஃப் ஜஸ்டிஸ் பட்டியல் எவ்வளோ பேர் ரிலேஷன்ஸே சீஃப் ஜஸ்டிஸ் ஆயிருக்காங்கன்னு பார்த்துருக்கீங்களா? இப்போ சந்திரசூட் இருந்தார்ல, ஆமாம், அவங்க அப்பா சீஃப் ஜஸ்டிஸ்.
நாரிமன் அவருடைய, நான் பேர் சொல்ல விரும்பலை, நீங்கள் போய் தேடி பாருங்க, போட்டு பாருங்க, ஆர்டிஐயில் போட்டு பாருங்க, எத்தனை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸுடைய சன்னு சன்னின்லா அவங்க வந்து திரும்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகுறாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகுறாங்க. மற்ற இடத்துலெல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றோமே, உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையுமே வருது. நாங்கள் எங்க போய் முறையிடுவோம்? நாங்கள் எங்க போய் மோதுவோம்? யார்கிட்ட போய் சொல்லுவோம்? எல்லாம் தியரியில இருக்கு, ஆனா நடைமுறையில இல்லையே. நீதிமன்றங்கள்லயே எங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்குன்னா யார்கிட்ட போய் நாங்க அழுவோம்? புரியல எனக்கு. இப்பதான் சிஜே கண்ணா வந்ததுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, நெப்பாட்டிசம் வந்து கோர்ட்ல ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெளியிலேருந்து ஜட்ஜஸ் நம்ம எடுக்கணும், கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளவு காலத்துக்கு பிறகு அவர் சிஜே கண்ணா பேசியிருக்காரு, அதுக்கான முயற்சியில இறங்கி இருக்கிறார். So sincerely I appreciate him. அந்த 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 தன்னை பற்றிய ஒரு பரிசீலனையாவது ஒரு வந்திருக்குது. நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நாகரத்னம்மா ரியலி ஒண்டர்ஃபுல் லேடி, ரொம்ப ஆழமான படிப்புடையவங்க, கொஞ்சம் நல்ல திங்கிங், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களும் daughter of supreme court judge. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எனக்கு ஒருத்தர் மேலே மரியாதை உண்டுங்கிறதுக்காக இந்த கொஸ்டின் அப்படியே நிற்குது. அந்த பரம்பரையில் அவங்க பிள்ளைங்க வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கே ஒழிய வெளியிலேருந்து ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற, அது எப்படி நியாயமா இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறேன். I respect all Supreme Court judges, that is different. Especially Nagaratnamma பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெரி ரெவல்யூஷனரி லேடி அவங்க, ரொம்ப துணிச்சலான ஒரு பெண்மணி. பட் என்ன இருந்தாலும் அவங்க அப்பா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் தான். நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம யாரை மதிச்சாலும் கூட அவங்க ஹெயில் ஃப்ரம் which ஃபேமிலிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அப்படிலாம் யாருமே திங்க் பண்றது இல்லை சார் இன்னைக்கு. அதெல்லாம் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்கு. நமக்கு வேண்டிய ஒருத்தர்னா கண்ணை மூடிக்கிறோம். என்ன மூடிக்கிறோம்? எனக்கு வேண்டிய ஆளப்பா, அதுக்கப்புறம் அதை பற்றி ஒன்றுமே விமர்சிக்காத, அவன் நல்லவனோ கெட்டவனோ எதுவுமே நான் காதில் வாங்க மாட்டேன் அப்படின்னு காதை பொத்திக்கிட்டாலுஞ்சா, எதுவாக இருந்தாலும் அதில் என்னங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு பழகணும்.